சீமான்னா கட்சியை விட்டு போற ஹுமாயூன் தான் இதற்கு காரணம் என நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய பெண் நிர்வாகி அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இதுவரை நான் வகித்து வந்த அனைத்து நிலை பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். அடிப்படை அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்து அரசியலில் களம் காணும் நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கான முன்னுரிமை, சாதிய பாகுபாடு, வெளிப்படையான நிர்வாகம் ஆகியவை சுழிய மதிப்பீட்டில்தான் உள்ளது. இங்கு சீமானுடன் இருக்கும் மாநில பொறுப்பாளர்கள் சிலர் அறமற்ற, உண்மைக்கு புறம்பான இழி செயல்களை கட்சி துவக்க காலத்தில் இருந்து இப்பொழுது வரை செய்து வருகின்றனர். நான் இதில் பாதிக்கப்பட்டுள்ளேன். என்னை நீக்க முன்பிலிருந்தே கங்கணம் கட்டி சுற்றி கொண்டிருந்தார் ஹுமாயூன். இதற்கு என் கணவரை கட்சியிலிருந்து நீக்கினார்கள். எப்போது அண்ணன் கந்தசாமி, அதாவது முன்னாள் மண்டல செயலாளர் அவர்கள் கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டாரோ அப்போதே தஞ்சை தொகுதிக்குள் முற்று முழுதாக ஒரு தொகுதியை ஒழித்தவர் என்ற பெருமை ஹுமாயூன் அவர்களையே சேரும். சாதியத்தினை முன்னிறுத்தி பொருளாதார சுரண்டலில் உழன்ற மாவட்ட நிர்வாகத்திற்கு ஊன்றுகோலாக இருந்தவர் ஹுமாயூன். சாதியத்தினை மட்டுமே பேசி வயிறு வளர்க்கும் ஒரு கூட்டத்திற்கு நசரத் எனும் தானி ஓட்டுநர்தான் தலைவர். என் கணவரை சாதிய இழிமொழிகள் கூறி அவமானப்படுத்தியுள்ளனர். ஹுமாயூனிடம் அதை கூறினோம். நடவடிக்கை எடுப்பதாக கூறி பின் தன் தேவைக்கான ஆள் என நசரத்தினை சேர்த்து வைத்து கொண்டார். வெளிப்படையான நிர்வாகம் என்பது வெளிப்படையான திருட்டு என்ற பொருளில் பலரிடம் இருந்து பெறப்படும் நிதிக்கு உரிய விளக்கமும் தராமல் கண்மூடித்தனமாக இவர்கள் இயங்குகிறார்கள். தஞ்சையில் பொருளாதார குற்றச்சாட்டு அதிகம் உள்ளது. இதற்கு மாவட்ட செயலாளர் அன்பரசன் முழு முதற் காரணம். ஹுமாயூன் தனக்கு ஆதரவான ஆட்களை பணியமர்த்தி தன்னை தரக்குறைவாக முகநூலில் பதிவிடுமாறு சொல்லி அதை பார்த்து மகிழ்ந்தார். வெட்கம், மானம், அறம் இருக்காதா ஹுமாயூன் அவர்களுக்கு? 30 நாட்களை கடந்தும் இதுவரை மாநில பொறுப்பாளர்கள் என்ன என்று கூட கேட்கவில்லை. தொகுதி பொறுப்பாளர்கள் கேட்டும் சண்டையிட்டும் விவாதித்தும் இதுவரை தீரவில்லை. மணி செந்தில் ஒப்புக்கு ஒரு உரையாடலை சமாதானம் செய்து வைப்பதாக கூறினார். அது நீதிக்கான சான்று இல்லை, அறத்திற்கான அவமதிப்பு. மகளிரை இப்படி பேசுவதற்கு எழுதுவதற்கு இங்கு யார் பொறுப்பு கொடுத்தது? யாருமே என கேட்கவில்லை. 50க்கு 50 பெண்களுக்கான சமநிலை என பேசுவது கீழ்த்தரமாக வைத்த அளவீடுதானா?
மன்னன் என்பவன் தன் தளபதியோ அவனது வலியையும் சிப்பாயோ வலிமையினையும் அறிந்தவனாக இருந்து போர் செய்வானானால் அம்மன்னன் வெல்வான். எம்மன்னனுக்கும் தனக்கு குழிபறிக்கும் நபர்களை கூட வைத்து கொண்டு சுற்றமாட்டான். நிகழ்கால சம்பவம் தலைவருக்கும் நடந்ததே. தனக்கெதிராக இருந்து எதிரிகளிடம் வென்றார். தன்னுடன் இருந்த துரோகிகளிடம்தான் தோற்றார். 2021 முதல் 2024 வரை தமிழ் தேசிய பயணத்தில் உண்மைக்கு சான்றாக நாம் தமிழர் கட்சிக்கு உழைத்தேனே தவிர கட்சியை வைத்து பிழைக்கவே இல்லை. இப்படிப்பட்ட நிர்வாக சீர்கேடுகள் நிறைந்த சிலருடன் நின்று பணியாற்றுவதற்கு பதிலாக உண்மையும் நேர்மையும் அறத்தின் வழியும் நின்று எளிய மக்களின் உரிமைக்காக போரிடுவேன் என்று நெஞ்சுரத்துடன் தேசிய தலைவர் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறேன் என நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்க இவங்க கட்சியை விட்டு விலகியிருக்காங்க. சுபாதேவி அவர்கள் தஞ்சையிலிருந்து.